அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மனசில் தீய எண்ணங்கள், ஓகேங்களா, மனசுக்குள்ளே தீய எண்ணங்கள் ஏற்படும் போதும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பத்தின் போதும், ஓகேங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன துவா ஓதணுன்றதான் இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஓகேங்களா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். இது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா. இன்னொரு வாட்டி சொல்லித்தரேன், நல்லா பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். இதனுடைய பொருள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஷைத்தானை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன், ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், இன்ஷால்லா எல்லாருமே ஓதலாம். இன்னொரு வாட்டி பொருள் சொல்கிறேன் பாருங்க. ஷைத்தானை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன், ஓகேங்களா. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் இந்த வீடியோ வேறு யாருக்குன்னா நீங்கள் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்த வீடியோட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.